மத்திய அரசு மேற்கொண்டிருக்கின்ற இந்த நல்ல திட்டத்தை மக்களுக்கு இந்த பலன் வந்து சேராமல் அவங்க ஏற்கனவே திராவிட மாடல் திமுக அரசு இவங்கெல்லாம் என்ன விமர்சனம் பண்ணாங்க? குறிப்பாக ராகுல் என்ன விமர்சனம் பண்றாருன்னா, கப்பர் சிங் டாக்ஸ் இது, இந்த வரி விதிப்பின் காரணமாக மக்கள் நாடு முழுக்க அல்லாடுகிறார்கள், கொடுமை, வரி விதிப்பை குறைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். இப்ப வரி விதிப்பை குறைச்சதுக்கு அப்புறம் வரி விதிப்பை குறைத்து விட்டதனால் மாநில வருவாய் குறைகிறது. மு.க. ஸ்டாலின் சொல்றாரு, தங்கம் தென்னரசு அவர்கள் சொல்லுகிறார், மாநிலத்திற்கு வரி வருவாய் குறைகிறது. அப்படி எந்த மாநிலத்திற்கும் வரி வருவாய் குறையவில்லை. ஆனாலும் தொடர்ந்து இவர்கள் மக்களுக்கு இந்த பலன் சென்றடையாமல் பல்வேறு விதமான அவதூறு பிரச்சாரங்களை மேற்கொள்வதோடு மேலும் மேலும் தமிழக மக்கள் மத்தியிலே அவர்கள் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி வருகிறார்கள். இதை தாண்டி மத்திய அரசு நேரடி நடவடிக்கை எடுத்து தமிழக மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய முயற்சியை செய்து வருகிறது. இதற்காக மாண்புமிகு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழகத்திலே தேர்தல் அதற்கான பூர்வாங்க பணிகளை எல்லா அரசியல் கட்சிகளும் துவக்கிவிட்டன. தேர்தல் ஆணையமும் வரக்கூடிய 20, 26 சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகளை துவக்கி இருக்கிறது. வாக்காளர் பட்டியலிலே திருத்தங்கள், பெயர் மாற்றம், இடமாற்றம் இவற்றையெல்லாம் பதிவு செய்தல், இதையெல்லாம் இன்னைக்கு தேர்தல் கமிஷன் அறிவிச்சிருக்கு. திட்டமிட்டு திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் தன்னுடைய அரசு அதிகாரிகளை பயன்படுத்தி யாரெல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிப்பார்களோ, யாரெல்லாம் தங்கள் கட்சிக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்று கருதுகிறார்களோ அவர்களுடைய ஓட்டுகளை வாக்காளர் பட்டியலிலே இருந்து நீக்கக்கூடிய அந்த முயற்சியை, வாக்கு திருட்டு என்று சொல்கிறார்களே, அந்த வாக்கு திருட்டிலே இன்றைக்கு திமுக ஈடுபட்டு வருகிறது. கடந்த தேர்தலிலே திமுக ஆட்சி, அதாவது நாடாளுமன்ற தேர்தலிலே அண்ணாமலை அவர்களை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக கோவை நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர் பட்டியலிலே வாக்கு திருட்டிலே தில்லுமுள்ளு நடவடிக்கையிலே திமுக ஈடுபட்டது. இன்றைக்கு இந்த வாக்கு திருட்டுங்கிற வார்த்தையை பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக ராகுல் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் உண்மையிலேயே வாக்காளர்களை திருடுவது யார் என்று கேட்டால் திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸ் கட்சியும் தான். நம் அனைவருக்குமே தெரியும், நம்முடைய தமிழகத்திலே வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கக்கூடிய, வாக்காளர்களுக்கு சாதி உணர்வு, மத உணர்வு ஊட்டி அந்த வாக்குகளை மாற்றி அமைக்கக்கூடிய தில்லுமுள்ளுகளை செய்வது யாருன்னா திமுக தான். ஓட்டுக்கு பணம் கொடுத்து, அதுல பல பாணிகள் இருக்கு. திருமங்கலம் பாணி, அரவக்குறிச்சி பாணி, ஈரோடு இல்லையா இடைத்தேர்தல் பாணி, இப்படி பல பாணிகளிலே வாக்காளர்களுக்கு பணம், பரிசு பொருட்கள், மண்டபங்களிலே சென்று பிரியாணி விருந்து, இதை வைத்துத்தான் இன்றைக்கு திமுக இங்கே வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுக்கு பேர் தான் வாக்கு திருட்டு. ஆனால் இவர்கள் பாரதிய ஜனதா கட்சி பீகார் தேர்தலில் வாக்கு திருட்டில் ஈடுபடுதுங்கிறாங்க. இதுவும் ஒரு தவறான பிரச்சாரம். மத்திய அரசாங்கம், தேர்தல் கமிஷன் இது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, ஜாதி மத அடிப்படையிலே திமுக மக்களை பிரித்து வாக்குகளை சேகரிக்கிறது. குறிப்பாக சிறுபான்மை மக்கள் மத்தியிலே அச்ச உணர்வை ஊட்டி, நீங்க வந்து பிஜேபிக்கு ஓட்டு போட்டீங்கன்னா பிஜேபி ஆட்சி தமிழகத்துல வந்துரும், நீங்க வேற எந்த கட்சிக்கும் ஓட்டு போடக்கூடாது, நீங்க வந்து மத அடிப்படையில திமுக தான் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி மத அடிப்படையிலே வாக்குகளை சேகரிக்கக்கூடிய முயற்சி. அதுல வந்து திமுக, குறிப்பாக இஸ்லாமிய அமைப்புகள், ஜமாத்துக்கள், அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா மத நிறுவனங்களே மத கட்டளை பிறப்பிக்கிறாங்க. இன்னாருக்கு தான் ஓட்டு போடணும், இந்த கட்சிக்கு ஓட்டு போடக்கூடாது. பிஜேபியோட கூட்டணி வச்சீங்களா ஏடிஎம்கே ஓட்டு போடக்கூடாது. ஓட்டு போடக்கூடாது மட்டுமல்ல, முஸ்லீம் பகுதியிலே ஏடிஎம்கே வாக்கு சேகரிக்க வரக்கூடாது. உங்களுக்கு தெரியும், தேனி மாவட்டத்தில் கடந்த காலத்துல பிஜேபி நம்முடைய அதிமுக கூட்டணி இருந்த போது அதிமுகவினுடைய தலைவர்கள் முஸ்லீம் பகுதியில் வாக்கு சேகரிக்க தடை. இதையெல்லாம் தேர்தல் கமிஷன் கண்காணித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். சர்ச்சுகளிலும் மசூதிகளிலும் யாருக்கு வாக்களிக்க போகிறோம், இப்பொழுதே அவங்க வாக்காளர் பட்டியலே அவங்க 100% வாக்களிக்கணும் அப்படிங்கிறத சர்ச்சுகள்ல மசூதிகள்ல வலியுறுத்துறாங்க. அது நல்ல விஷயம் தான், 100% வாக்களிக்கணும். ஆனா இந்துக்கள் 100% வாக்களிக்கிறது இல்லை. இந்த 100% வாக்களிக்கும் போது மத அடிப்படையில் வாக்களிக்க வேண்டும் என்பதை இன்றைக்கு அவர்கள் செய்கிறார்கள். அதை திமுக கம்யூனிஸ்டுகள் அதை ஊக்கப்படுத்துகிறார்கள். தேர்தல் கமிஷன் இது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்ப ரொம்ப மிக முக்கியமா தமிழகத்துல ஒரு போராட்டத்தை இந்தி கூட்டணி கட்சியினர், குறிப்பாக கம்யூனிஸ்டுகள், பிரகாஷ்ராஜ், சத்யராஜ் போன்ற நடிகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, காசால இனப்படுகொலை நடக்குது, காசாவுக்காக குரல் கொடுக்கணும். ஏங்க, காஷ்மீர்ல பகல்காம்ல இந்துக்களை மத அடையாளம் பார்த்து சுட்டு கொன்றார்கள். வங்கதேசத்துல சிறுபான்மை இந்துக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டார்கள். கோவையிலே இந்துக்கள் குறிவைத்து மருத்துவமனை என்று கூட பாராமல் குண்டு வைத்து எங்கள் மக்களை கொலை செய்தார்கள். அப்பொழுதெல்லாம் பேசல இந்த சத்யராஜ், இந்த பிரகாஷ்ராஜ், இந்த இந்தி கூட்டணி கட்சி, அப்பெல்லாம் அவங்க பேசல. இப்ப காசாவுக்காக போராடுறாங்க. காசாவுக்காக போராடுகிறோம் என்கிற பெயரிலே திமுகவுக்கு வாக்கு சேகரிக்கின்ற முயற்சியை இன்றைக்கு செய்து வருகிறார்கள். திமுகவுக்கு வாக்கு சேகரிப்பதோடு மட்டுமல்ல, காசால நடக்கிற பிரச்சனைக்கு நரேந்திர மோடி தான் காரணம். யார் சொல்றா? பிரகாஷ்ராஜ் பேசுறாரு. காசால நடக்கிற பிரச்சனைக்கு மோடியா காரணம்? நரேந்திர மோடி தான் அங்கே போர் நிறுத்தத்திற்கான முயற்சியை மேற்கொண்டார். இந்திய அரசு தான் ரம்ஜான் மாதத்திலே இஸ்ரேல் தாக்குதலை நிறுத்த வேண்டும் என்கிற வேண்டுகோளை முன்வைத்தது. பாலஸ்தீன பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு உதவுவதற்காக ஏராளமான நிவாரணப் பொருட்களை இந்திய அரசு தான் அனுப்பு. இப்ப இந்த நேற்று வந்து இந்த காசாவுக்காக எல்லாம் சத்தம் போட்டிருந்தாங்களே, ஒரு பைசா கூட அனுப்புறது இல்லை.
இலங்கையிலே நம்முடைய இந்து தமிழர்கள் இனப்படுகொலை செய்யப்பட்ட போது இவர்கள் எங்கே போனார்கள் கம்யூனிஸ்ட்காரர்கள்? இன்றைக்கு வேண்டுமென்றே திமுகவுக்கு ஓட்டு சேகரிக்க வேண்டும், முஸ்லீம்களை ஏமாத்துகிறார். காசால அங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் தாக்கப்படுவது அல்லது முஸ்லீம்களுக்கும் யூதர்களுக்குமான மோதல் என்பதை முஸ்லீம் நாடே அமைதியா இருக்கான். அங்க சுத்தி இருக்கிற முஸ்லீம் நாடே சும்மா இருக்கிறான். இவனுக்கு என்ன கேடு? தமிழகத்து வாக்காளர்களை மத அடிப்படையிலே பிரிக்கின்ற முயற்சி, தமிழகத்து வாக்காளர்களை பணம் கொடுத்து விலைக்கு வாங்கும் முயற்சி, இதிலே திமுக கூட்டணி கட்சியினர் வெகு தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார்கள். மத்திய அரசும் தேர்தல் கமிஷனும் நடவடிக்கை எடுக்கணும். குறிப்பா தேர்தல் கமிஷன் ராகுல் மேல நடவடிக்கை எடுக்கணும். தொடர்ந்து தேர்தல் கமிஷனுக்கு எதிராக அவதூறுகளை, பொய் குற்றச்சாட்டுகளை சொல்லி வருகிறார். ராகுலுடைய வாக்குரிமையை பறிக்க வேண்டும், ராகுலுக்கு ஓட்டு போட தடை விதிக்கணும். எங்களுடைய மதிப்பிற்குரிய தலைவர் பாலா சாஹிப் பால் தாக்கரே அவர்களுக்கு 6 மாத காலம் ஓட்டுரிமை பறிக்கப்பட்டது. ஏன் ராகுல் மேல நடவடிக்கை எடுக்காம தேர்தல் கமிஷன் மௌனம் காக்கிறது? தமிழகத்திலே வருகின்ற 2026 தேர்தல் நியாயமான முறையிலே நடைபெற வேண்டும் என்று சொன்னால், வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்து விலைக்கு வாங்குவதை தடை செய்ய வேண்டும் என்று சொன்னால், சாதி மத அடிப்படையிலே வாக்கு சேகரிப்பதை தடை செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஆட்சி அதிகாரத்தை கையிலே வைத்திருக்கக்கூடிய திமுக அவர்களை ஆட்சியிலே வைத்துக் கொண்டிருந்தால் இதையெல்லாம் தேர்தல் கமிஷனால ஒரு நியாயமான தேர்தலை தமிழ்நாட்டில் நடத்த முடியாது. எனவே நம்முடைய மத்திய அரசாங்கம், குறிப்பாக மேதக ஆளுநர், குடியரசுத் தலைவர், ஜனாதிபதி இவர்களெல்லாம் இணைந்து தேர்தல் வாக்குப்பதிவுக்கு 6 மாத காலத்திற்கு முன்பாக திமுக அரசை சஸ்பெண்ட் செய்ய வேண்டும் அல்லது பதவி நீக்கம் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் தேர்தல்கள் நியாயமான முறையிலே நடைபெறும் என்பது இந்து மக்கள் கட்சியுடைய கோரிக்கை. வரக்கூடிய அக்டோபர் 16ஆம் தேதி இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே 234 தொகுதிகளுக்கும் தேர்தல் பணிகள் குறித்த நிர்வாகிகளை நியமனம் செய்வது, தேர்தல் பணிக்குழு அமைப்பது, தேர்தல் வாக்குறுதிகள் தயாரிப்பது, இதற்காக இந்து மக்கள் கட்சியினுடைய மாநில மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம், மாநில செயற்குழு கூட்டம் அக்டோபர் 16 கோவையிலே BMN திருமண மண்டபத்திலே நடைபெற இருக்கிறது. இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே இப்ப சமீபத்தில் பல பகுதிகளில் இந்து இயக்க தலைவர்கள் கைது செய்யப்படுவது, திமுகவுக்கு எதிரான விமர்சனங்களை வைப்பவர்கள் அவர்களை கைது செய்து பொய் வழக்கு போட்டு சிறையில் அடைப்பது, குறிப்பாக ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய சிறுபான்மை பிரிவு திரு வேலூர் இப்ராஹிம் அவர்கள், இவர்களெல்லாம் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கெல்லாம் எங்களுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே தமிழகம் முழுவதும் இந்து ஓட்டு வங்கியை உருவாக்குவதற்கான பணிகளை துவக்கி இருக்கிறோம். வருகின்ற அக்டோபர் 16ஆம் தேதி இந்து மக்கள் கட்சியினுடைய கூட்டத்திலே இவைகளெல்லாம் இறுதி செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்க தான் கேட்க வேணும்னு நினைச்சேன், விட்டு போச்சு. திராவிட முன்னேற்ற கழகம் குறித்தும் மு.க. ஸ்டாலின் அவர்கள் குறித்தும் விமர்சனங்களை ஜோசப் விஜய் அவர்கள் அவருடைய சனிக்கிழமை பிரச்சார கூட்டங்களிலே வைத்திருக்கிறார். இது வந்து திமுகவே எழுதி கொடுத்தா அவர் பேசுறாரு, அவரா பேசல. ஏற்கனவே திமுக எழுதி கொடுத்து தான் கடந்த தேர்தலில் மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவர் கமல்ஹாசன் பேசினார். அவர் கையில் இருக்கிற பேட்டரியை வச்சு, டார்ச் லைட்டை வச்சு டிவியே உடைச்சாரு. கருணாநிதி குடும்பத்தை இதை விட அதிகமா விமர்சனம் பண்ணாரு. அது திமுகவோட ஏற்பாடு தான். பிஜேபிக்கு யாரும் ஓட்டு போடக்கூடாது, திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்துவிடக் கூடாது, ஆகவே திமுக எதிர்ப்பு வாக்குகளை தான் வாங்க வேண்டும் என்பதற்காகத்தான் விஜய் பேசுறாரே ஒழிய உண்மையிலேயே அவரே பிளாக் டிக்கெட் விற்கிறவர். விஜய்க்கும் ஊழல் எதிர்ப்புக்கும் என்ன சம்பந்தம்? விஜய்க்கும் அவருக்கு வந்து இந்த ஜிஎஸ்டி வரி விதிப்பு குறித்து விமர்சனம் செய்வதற்கு என்ன தகுதி இருக்கு? அவரே வரி கட்டாத ஆள். ஆகவே ஜோசப் விஜய் அவர்கள் திமுகவினுடைய பினாமியாக செயல்படுகிறார், திமுகவினுடைய டூல் கிட்டாக செயல்படுகிறார். இப்படி திமுகவில் பல டூல் கிட் இருக்காங்க. அதுல ஒரு ஆளு தான் அலெக்சாண்டர் அப்படின்னு ஒருத்தர், அலெக்ஸ்னு ஒருத்தர், ஒரு ஸ்டாண்ட் அப் காமெடியன். அவர் வேண்டுமென்றே நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி குறித்து இனிமேல் ஒவ்வொரு திமுக நடிகனா பேச ஆரம்பிப்பான். இந்த திமுக வந்து தன்னுடைய பிரச்சார பாணி இது, தன்னை எதிர்த்தே பேச வச்சு பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணிக்கு வரக்கூடிய வாக்குகளை அவங்க பிரிக்கிறது, பிரித்தாளும் சூழ்ச்சி, இதை திமுக நடைமுறைப்படுத்துகிறது. ஆகவே ஜோசப் விஜயனுடைய திமுக எதிர்ப்பு என்பது நடிப்பு, நாடகம். நன்றி.